சரியான குவாலிட்டியான மாடுண்ணா, சக்கத்தியான பைப் பண்ணா, நல்லா சரியான மடி செட்டு, நிரம்பு தர காம்பு சப்பர் கருங்கம்பளம் அமைச்சிருக்காங்க.
ம் ம் ம்
பச்சை பிள்ளைங்க கூட வீசிக்கலாம், ஒரு எட்டு காலை தூக்காது.
ம் ம்
மிஷின் வேணாலும் போட்டால் கை கரையான மிஷின். நிரம்பு தர பாருங்க எப்படி இருக்குன்னு. பால் நிரம்பு தர மாதிரி பால் நிரம்பு தரனா தான் கறவை வரும்.
சொன்ன கறவை எடுக்கலாம்ல?
சொன்ன கறவை தாராளமாக இருக்கும். அசால்ட்டாக இருபத்தஞ்சி லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம்.
ம்
தீனி பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல ஃபார்மில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம் ம்
கண்ணு போட்ட மாடாக இருந்தால் பால் பீசி எடுத்துக்கலாம்.
ம்
சென மாடாக இருந்தால் நம்ம தண்ணி தீ தொட்டி எப்படி சாப்பிடுது, புல் எப்படி சாப்பிடும் நம்ம செக் பண்ணி எடுத்துக்கலாம் ஃபார்ம்லேருந்து.
ம் ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ்ன்னு சொல்லுவாங்க, ஹெச்எஃப் கிராஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஆறு புல்லு ரெண்டா நீத்து, செம்பூத்து வெள்ளை மாடு, நல்லா குவாலிட்டியான மாடு, ரெட்டை முதுகு மாடு.
ம் ம் ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது.
ஃபிக்ஸடில் எதுவுமே கிடையாதுண்ணா.
ம்
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி எதுவுமே ஃபிக்ஸட் ரேட் எதுவுமே சொல்லி கொடுக்குறதில்ல.
ம் ம்
ரேட்டில் பார்த்தீங்கன்னா முன்ன பண்ண அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம். ஆனால்
ம்
சாமி ஆயா ஆற்றுல இருக்கிற பெரிய ஐயா, ஏரியில் இருக்கிற காளி ஐயா, பத்து லட்ச ரூபா முதல்ல ஆகி போயிடணும். உங்கள் சாமியை நினச்சி மாட்டு மேலே போடு.
ம் ம்
போட்டு இந்த நரம்பு இதெல்லாம் பால் நரம்பு தான் எல்லாமே இப்படி இருக்கிறது அந்த காம்பில் இந்த மடியில் பொறுத்த வரைக்கும்.
ம் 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 ம்
அந்த மாதிரி மா பால் கொடி இருந்து தாடுறதுக்கெல்லாம் பால் நல்லா இருக்கும், குறை இருக்காது.
ஓகே ஓகே. ஆ
ரெண்டு மாடு வாங்குற பிளானில் தான் நாங்கள் வந்தோம்.
சரி சரி. ஆ மூணு.
ஆனால் பிடிச்சதுனால மூணு மாடு வாங்கிட்டோம்.
ஆ ப்ரோ வணக்கம் ப்ரோ.
வணக்கண்ணா.
சஞ்சய் டெய்ரி ஃபார்முக்கு இந்த வாரமும் வீடியோ எடுக்க வந்திருக்கோம்.
கண்டிப்பாண்ணா.
ஓகே, நம்ம ஃபார்ம் எங்கே இருக்குது ப்ரோ?
Salem மாவட்டம் Vazhapadi.
ம் ம்
Vazhapadi பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குண்ணா.
சரிங்க. ஓகே,
அது ட்ரெயினில் வந்தால் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குண்ணா.
சரி ப்ரோ. வார வாரம் நம்ம பண்ணையில் இருக்க எல்லா மாடுகளையும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து முப்பது குறையாமல் இருக்கும்.
ஆமாண்ணா.
இந்த வாரம் நம்ம பண்ணையில் எத்தனை மாடு அவைலபிளாக இருக்குது?
இருபத்தஞ்சி மாடு தானே அவைலபிளாக அவைலபிளாக இருந்தது.
ஓகே,
அதுலேயும் பன்னெண்டு மாடு சேல் ஆயிடுச்சு, பதிமூணு மாடு இருக்குண்ணா இன்னும். ஆ ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா.
பதிமூணு மாடு தான் இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, பதிமூணுமே என்னென்ன ரகண்ணா?
ஹெச்எஃப் இருக்குது, ஜெர்சி இருக்குண்ணா.
ம்
ரெண்டு ரெண்டு ரகமான மாடு இருக்குண்ணா நம்ம ஃபார்மில்.
ஓகே, இது எல்லாமே என்ன கறவைண்ணா? இந்த பதினஞ்சு பதிமூணு மாடும்?
இருபது லிட்ரு வர மாதிரி இருக்குது, இருபத்தஞ்சி லிட்ரு வர மாதிரி இருக்குது, பதினேழு பதினெட்டு வர மாதிரி இருக்குண்ணா.
ம் ம் ஓகே, இப்போ சஞ்சய் டெய்ரி ஃபார்மை பொறுத்த வரைக்கும் மினிமம் பட்ஜெட்னா என்ன மாதிரியான ரேட்டு, அதிக பட்ஜெட்னா என்ன மாதிரி ரேட்டு இருக்குது?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ்ண்ணா.
Seventy five.
Ending price பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டி வரைக்கும் நம்ம ஃபார்மில் இருக்குண்ணா.
இந்த வாரம் வந்து ஒன் தேர்ட்டி வரைக்கும் இருக்குது.
ஒன் தேர்ட்டி வரைக்கும் இருக்குண்ணா.
இந்த ரேட்டு வந்து வார வாரம் சேஞ்ச் ஆகுங்களா, கூட குறைஞ்சாகுமா, இல்லை சேஞ்ச் ஆகும்?
அது சேஞ்ச் ஆகுண்ணா. போன வாரம்லாம் ஒன்றரை வரைக்கும் ஒன்றரை வரைக்கும் ஒன்று அறுபது வரைக்குமே மாடு இருந்தது.
ம்
அது மாதிரி ஃபா அது மாதிரி நம்ம ஃபார்ம் டைமுக்கு கொடுத்தோம், எல்லாமே சேல் ஆயிடுச்சு.
சரிங்க,
இந்த வாரமும் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஒன் டுவெண்ட்டி இந்த ரேஞ்சில் இருக்குண்ணா.
இந்த ரேஞ்சிலையும் இருக்குது.
ஆமாண்ணா.
இது எல்லாமே வந்து ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் கறவை வருங்களா?
நான் இருபத்தஞ்சி கெப்பாசிட்டியில் வர மாதிரி இருக்குண்ணா.
இருபத்தஞ்சி litre capacity.
ஆ இருக்கும்.
Okay, so minimum க மினிமம் கறவைன்னா நம்மளுக்கு நம்ம ஃபார்மில் என்ன மாதிரி மாடுங்க இருக்குண்ணா?
நான் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ப பதினஞ்சு பதினேழு லிட்டர்லேருந்து இருபத்தஞ்சி முப்பது லிட்டரு கற வர மாதிரி இருக்குது.
ம் எப்பயுமே நம்ம பண்ணையில் வந்து எத்தனை மாடுகள் அவைலபிளாக இருக்கணும்?
முப்பது மாட்டுக்கு மேலே தானே இருக்கும். போன வாரம்லாம் முப்பத்தி மூணு மாடு இருந்ததுண்ணா.
முப்பது மாடுங்க. ம் ம்
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி மாடு தான். இருபது இருபத்தஞ்சில் ப பன்னெண்டு மாடு சேல் ஆயிடுச்சு, பதிமூணு மாடு இருக்குண்ணா.
ஓகே, அந்த பதிமூணு மாடு பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்தலாண்ணா.
ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற மாடுண்ணா?
ஒரு ஹெச்எஃப்ல மோடி டைப்பான மாடுண்ணா.
ஓகேண்ணா.
ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம்
ஏன் ஹைட்டுக்கே இருக்குண்ணா மாடு, ஜெய்ஜாண்டிக்கான மாடு.
ம்
மோட்டி டைப்பில் பார்த்தீங்கன்னா நெத்தியில் ஒரு வெள்ளை, மடியெல்லாம் வெள்ளண்ணா.
ம்
ஹெவி சைஸான மா மாடுனா ரெட்டை முதுகில் வந்திருக்குண்ணா மாடு.
ஓகேண்ணே.
ரெட்டை மடியில் அமைஞ்சிருக்குண்ணா மாடு.
ம் ம் ம்
சரியான குவாலிட்டியான மாடுண்ணா. சக்கத்தியான பைப்புண்ணா. நல்லா சரியான மடி செட்டு, நிரம்பு தர காம்பு சப்பர் கருங்கம்பில் அமைஞ்சிருக்காங்க.
ம்
மாடு நல்லா குவாலிட்டியான குவாலிட்டியான மாடுண்ணா. ஆ யாருன்னா பீசிக்கெலாம் பிடிச்சிக்கலாம், அருமையாக இருக்கும்.
ம்
பால் நிரம்பு தர பாருங்க எப்படி இருக்குன்னு. மூணு சோட்டு குவாலிட்டியில் கரை கிடையாது.
ம் ம்
ஹெச்எஃப்ல மோட்டி டைப்பில் லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
நல்லா ஹெவி சைஸில் இருக்கு.
இந்த மாடு ஹெவி சைஸான மாடுண்ணா. ரெண்டா முப்பது லிட்டரு கறவை வரணும்.
ம் ம்
நம்ம இருபது ஒரு இருபத்தேழு லிட்டரு கறவை Guarantee கொடுத்து கொடுக்கலாம்.
ம்
டாப் குவாலிட்டியான மாடு. ரெட்டை வரி மடியில் ஹெவி சைஸான அமைஞ்சு அமைஞ்சிருக்காங்க நம்ம மாடு.
ம் எவ்வளோ Guarantee தருவீங்கண்ணா?
டாப் குவால் என்னண்ணா இருபத்தேழு லிட்டரு Guarantee கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
எவ்வளோ Guarantee தருவீங்க? ரெண்டாவது ஈத்துலண்ணா?
ரெண்டாயிரத்து ஆறு புல்லு ரெண்டாயிரத்து மோட்டி டைப்பில் ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம் ம்
நல்லா பா ம மடி வட்டம் பாருங்க, நல்லா ச சதுர சாதாரண மடி செட்டு.
ம்
நல்லா மாடு அருமையான மாடுண்ணா.
ம் ம்
கலர் பேட்சில் அமைஞ்சிருக்காங்க. நல்லா சைனிங்கான மெழுகு தோல்.
ம்
ஆனால் தோல் வந்து நல்லா மெழுகு தோல், சைனிங்கான உடம்பு.
ம்
நெத்தியில் பாருங்க அழகான ஒரு வெள்ளை, நல்லா முகலட்சணமான மாடு.
ம்
மோட்டி டைப்பில் ஹெச்எஃப் பிரீட் மாடு.
ம்
தேவைப்படாதான் டிஸ்பிளேல இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரேட்டில் என்ன பண்ண அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
ஹெச்எஃப்ல மோட்டி டைப்பில் லைக் பண்ணோம், தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
ரெண்டு மாடு வச்சு கறக்கிறதுக்கு ஆசைப்படுறது ஒரே மாடு வச்சு கறக்கலாம்ண்ணா.
ம்
மாடு குவாலிட்டியான மாடுண்ணா.
ம்
நெட்டி நீளத்தில் ஜெய்ஜாண்டிக்கான மாடுண்ணா. ஹைட் வெயிட்டில் ஜெய்ஜாண்டிக்கான மாடுண்ணா.
ம் இன்னும் எத்தனை கன்றுக்கு வச்சுக்கலாண்ணா?
தண்ணி தீ இன்னும் ஏழு எட்டு வருஷத்துக்கு வச்சுருக்கலாம்ண்ணா.
ம்
நான் பார்த்து விற்கலாம் வாங்கலாம், நம்மளோட விருப்பம்ண்ணா.
ம்
மாடு நல்லா டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம் அடுத்தது வந்து ஹெச்எஃப் கிராஸு.
அடுத்தா போய்ட்டு ஹெச்எஃப்ல ஒயிட் மெஜாரிட்டியில் மாடுண்ணா.
ம் ம்
ஆறு புல்லு ரெண்டா நீத்து மாடு. ஹெவி சைஸான மாடு இதுதான்.
ம் ம் ம்
குவாலிட்டியான மாடு. ரெட்டை முதுகு மாடு. ஆறு புல்லு ரெண்டா நீத்து கிராஸ் பீடான மாடு. சுழி சுத்தமான மாடுண்ணா.
நல்லா ஒயிட் மெஜாரிட்டி அமைச்சிருக்கு.
ஹெச்எஃப்ல ஒயிட் மெஜாரிட்டியில் அமைஞ்சிருக்காங்கண்ணா.
ம்
அது நல்லா ரெட்டை வரி மாடு, ரெட்டை முதுகில் அமைஞ்சிருக்காங்கண்ணா.
ஓகேண்ணா.
குவாலிட்டியான மாடு.
ம்
வா காம்பு நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்காங்க.
ம்
இன்னும் இன்னும் கண்ணு போட பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் அவங்க கண்ணு போட.
ஓகேண்ணா.
மாடு நல்லா டாப் குவாலிட்டியான மாடு. ஹெச்எஃப்ல ரெட்டை வரி மடியில் குவாலிட்டியில் குவாலிட்டியான மாடுண்ணா.
ம் சரிண்ணா.
ஹெச்எஃப்ல கிராஸ் பீடில் ஒயிட் மெஜாரிட்டியில் லைக் பண்ணணும், தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ம்
எல்லாம் ஒரு ஒயிட் கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகும். ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்காங்க.
ம்
இது மாதிரி மாடு பார்த்தீங்கன்னா ஏமாற்றாது கறவை, நல்லா கறவை வரும்.
ம் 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 இன்னும் எத்தனை நாளில் கன்று போடணா?
ஒயிட் மெஜாரிட்டியான மாடுண்ணா. ஹெச்எஃப்ல இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் பத்து நாள் டு பதினஞ்சு நாள் ஆகும் கண்ணு போட.
ம் லேடிஸ்க்கும் பிரிச்சுக்கலாம்.
யார் வேணால் பேசிக்கலாம். லூஸ் பை லூஸ் பாருங்கன்னா ஃபுல்லாக இருக்குது.
ம்
நல்லா சுரக்கம் ஃபுல்லாக வரும்.
ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா.
ஓகேண்ணா.
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ்ண்ணா.
ஓகேண்ணா.
ஆறு புல்லு ரெண்டா நீத்து.
ம் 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 ம்
நல்லா ப்ரீடு மாடு. இது கிராஸ் மாடு. நல்லா ஜாதி பொறுப்பில் அமைஞ்சிருக்காங்க. ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா நேரம் பத்து பத்து கறவை வரணும்.
ம்
நம்ம ஒரு பதினெட்டு லிட்டரு கரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ஓகே.
சு சுத்தமான மாடு. இது ரெட்டை இன்னும் பதினஞ்சு நாள் ஆகும் நான் கன்று போட.
இன்னும் கன்று போடல பதினஞ்சு நாள் ஆகும். ம்
இது ரெட்டை முதுல ரெட்டை முதுகு மாடுனா ஜெர்சியில் இந்த மாதிரி சக்கத்தையான பை வரணும்.
ம் மடி இன்னும் நல்லா இறங்கும்ல பதினஞ்சு நாளில்? ம்
இன்னும் பதினஞ்சு நாள் ஆகும். பதினஞ்சு நாளைக்கு மேலே தான் கீழே ஆகாது.
ம்
ஆறு புல்லு ரெண்டா நீத்து சுழி சுத்தமான மாடு. நல்லா ஒரு வெயிட் கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகும்.
ம் ம் ம்
அதில் கிளிக்கொம்பில் அமைஞ்சிருக்காங்க. டாப் குவாலிட்டியான மாடு.
வீட்டுக்காரங்க நல்லா செட் ஆகும்னு நினைக்கிறேன்.
வீட்டுக்காக இருந்தாலும் ஃபார்ம் டைப் யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ம்
இப்போ சின்னதாக ஒரு டைரி ஃபார்ம் ஆரம்பிக்கணும்னா தாராளமாக அந்த மாடு சூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ம்
நல்லா கறவை வரும்.
ம் ம் நல்லா சாதுவாக இருக்குல்ல?
நல்லா சாதுவான மாடுண்ணா.
ம் மடி டச் பண்ணி காட்டுங்க.
யார் வேணாலும் பேசிக்கலாம். இங்கே பாருங்கண்ணா, யார் வேணாலும் பேசிக்கலாம்.
ம்
உதைக்காது பிடிக்காது. மிஷின் கரை வேணாலும் பண்ணலாம், கை கரை வேணாலும் பேசிக்கலாம்.
ம்
மாடு தரமான மாடு, நல்லா முக லட்சணமான மாடு.
ம்
மாடு குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
ஓகேண்ணா.
தேவைப்படுறவங்க டிஸ்பிளே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ரேட்டில் மட்டும் கொஞ்சம் அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
நல்ல கலர் பேட்சாக இருக்கு.
நல்லா கலர் வச்சு நினச்சிருக்காங்க. ஜெர்சி கிராஸ் ஆறு புல்லு ரெண்டா நீத்து.
ம் ம் ஜெர்சியில் லைக் பண்ணுறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஜெர்சி லைக் பண்ணால் தரமாக லைக் பண்ணலாம். அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸ் மாடுனா ஆறு புல்லு ரெண்டா நீத்து.
ஓகேண்ணா. சரிங்க.
இது நல்லா கிளிக்க புல்லு அமைஞ்சிருக்காங்க. சுழி சுத்தமான மாடு.
ம் ம்
ரெண்டா நீத்தான மாடுனா ரெண்டா கறவை பார்த்தீங்கன்னா இருபது லிட்டரு Guarantee கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
ம்
நல்லா வால் பயிர் நல்லா அமைஞ்சிருக்காங்க. சதர் சதரம் மடி செட்டில் நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்காங்க.
நல்லா கருங்காம்பில். ம்
இது மாதிரி கரை இது மாதிரி பீடு மாடு பார்த்தீங்கன்னா கறவை ஏமாற்றாது.
ம்
சுழி சுத்தமான மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
ஓகே. வெயில் கிளைமேட்டுக்கு நல்லா தாங்கும்ல?
நல்லா ஒரு வெயில் கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகணும்.
ம் ம்
தண்ணி தீனிக்கு அருமையாக இருக்கும். காட்டு மேய்ச்சலே வளர்ந்த மாடுங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா.
ம்
எதில் வேணாலும் கட்டிக்கலாம். மேயறதுக்கு பிடிக்கும், சூப்பராக இருக்கும்.
ம்
அதனால பதினஞ்சு நாள் ஆகும். நல்லா இன்னும் மடி எடுத்து கண்டு போடுவாங்க.
ம்
இப்போ இப்போ சூழே எடுத்துருக்காங்க.
ஓகேண்ணா.
ரெட்டவரி மடியில் அமைஞ்சிருக்காங்க.
ம்
மா நல்லா குவாலிட்டியான மாடு, நல்லா கலர் பேட்சில் அமைஞ்சிருக்காங்க.
சரி சரிங்க.
செ இது செம்புத்து செவலன்னு சொல்லு செம்புத்து வெள்ளன்னு சொல்லுவாங்க.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் பீடான மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
ம்
தேவைப்படுற டிஸ்பிளே நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ரேட்டில் என்ன பண்ண அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
ஃபார்ம் டைப் வேணால் எடுத்துக்கலாம், வீட்டு யூஸ் வேணால் எடுத்துக்கலாம்ண்ணா.
ம் பண்ணைக்கு இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரெண்டுக்குமே செட் ஆகும். பண்ணைக்கு நல்லா இருக்குண்ணா.
ம்
எது பிடிக்கோ எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா. நம்ம என்ன தீனி கொடுக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி கறவை கண்டிப்பாக இருக்கும்.
அது எதுக்குமே கறவை வரணும். நம்ம கொடுக்குற நம்ம எந்த அளவுக்கு சாப்பாடு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு கறவை வரும்.
ம்
நம்ம எந்த அளவுக்கு சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு வேலை செய்கிற மாதிரி நம்ம மாட்டுக்கு எந்த அளவுக்கு சாப்பாடு ஃபுட்டு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு கறவை வரும்.
ம் சும்மா வீட்டுன்னு போய் வீட்டில் கட்டி போட்டாலாம் வராது.
கட்டி போயிட்டாலும் கறவை வராதுண்ணா.
ம்
அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா இது ஹெச்எஃப்ல கிராஸ் பீடான மாடுண்ணா.
ம்
இது பார்த்தா நல்லா கிளிக் கொம்பு அமைஞ்சிருக்காங்க. சுழி சுத்தமான மாடு.
ம்
ஆறு புல்லு ரெண்டா நீத்து.
ம்
இது ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லிட்டரு கறவை வரணும். நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்காங்க.
இருபத்தஞ்சி லிட்ரு.
நல்லா ச சரியான மடி செட்டு வரணும்.
ம் ம்
மாடு ஜெய் ஜெய்ஜாண்டிக்கான மாடு, ரெட்டை முதுகு மாடு.
ம்
மாடு நல்லா சரியான கலர் பேஜ் ஒயிட் மெஜாரிட்டியில் அமைஞ்சிருக்காங்க.
ம் எத்தனை நாளில் கன்று போடுங்க?
ஹலோ இன்னும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் இன்னும் எதிர்பார்க்கலாம்.
பதினஞ்சு நாள்.
இன்னும் சரியான மடி செட்டு வரும்.
ம்
மாடு வெளியே கட்ட முடியாது, அந்த அளவுக்கு போய் பண்ணும்.
ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு.
ம்
ரெட்டை வரி மடியில் நல்லா எடுத்துருக்காங்க. கருங்காம்பில் ஒயிட் மெஜாரிட்டியில் சுழி சுத்தமான மாடு.
ம் ம் ம்
யார் வேணாலும் பேசிக்கலாம். குணமானத்தில் அருமையாக இருக்கும்.
ம்
தண்ணி தீனி குணத்துக்கு நல்லா இருக்கும். பாருங்கள், பச்சை பிள்ளைங்க கூட பேசிக்கலாம்.
ம் ம் ம்
ஒரு ரெட்டு காலை தூக்காது. மிஷின் வேணாலும் போட்டாலும் கை கரையாலும் பேசணும். நிரம்பு தர பாருங்க எப்படி இருக்குன்னு. பால் நரம்பு தர மாதிரி பால் நரம்பு தரனா தான் கறவை வரும்.
சொன்ன கறவை எடுக்கலாம்ல?
சொன்ன கறவை தாராளமாக இருக்கும். அசால்ட்டாக இருபத்தஞ்சி லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம்.
ம் நல்லா பைப்பு மாதிரி போதுங்க.
பைப் மாதிரி போகுது பாருங்க.
ம்
மடி லூஸ் மடி சுரக்கம் இருக்குது பாருங்க.
ம் ம்
பை சுருக்கணும் எந்த அளவுக்கு வரும்னு பாருங்க. இன்னும் பத்து நாளைக்கு மேலே ஆகும்.
ம்
நல்லா பை சுரக்கம் நல்லா ஃபுல்லாக இருக்குது. மாடு நல்லா குவாலிட்டியான மாடு.
ம்
ரெட்டை முதுகில் ஏற்பட்டிருக்காங்க மா வந்துருக்காங்க மாடு.
ஓகே. சரிங்க.
ஹெவி சைஸான மாடுனா.
ஓகே.
நான் அடுத்தா போகக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ்னா.
ம்
ஜெர்சியில் கிராஸ் பீடான மாடு, சிந்து கிராஸ் மிக்சிங்ண்ணா.
ம்
ஆறு பல் மொளை புதுவாய் மாடுண்ணா.
ஆ ஆ
ரெண்டாம் நீத்து மாடுண்ணா. ரெண்டாயிரம் வந்து இருபத்தி மூணு லிட்டரு கறவை எதிர்பார்க்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
டிகிரி ஃபேட்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குண்ணா.
ஆ
இப்போ ஃபார்ம் டைப் போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு ஹெச்எஃப் ஒரு ஜெர்சி லைக் பண்ணுறவங்க தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ம்
இருபத்தி மூணு லிட்டரு கறவை வரும்ண்ணா.
ம்
ஹெச்எஃப்ல ஜெர்சி கிராஸ் பீடான மாடுண்ணா. சிந்து கிராஸ் மிக்சிங்ண்ணா.
ம்
நல்லா இப்போ பேசப்படி அருமையாக இருக்குண்ணா. பைப் பைப்பு போல் காம்பு பாருங்கண்ணா, பூங்காம்பு.
ம்
இங்கே பாருங்க பூங்காம்பு, யார் வேணாலும் பீசிக்கலாம் பாருங்க, வதைக்காது பிடிக்காது.
ம் நல்லா சாதுவாக இருக்கு மாடு.
அதான் சாதுவான மாடு.
ம்
இது வந்து புதுவாய் மாடுண்ணா. ஜெர்சியில் ஜெர்சி மிக்சிங்னா பல்லு பார்த்தீங்கன்னா புதுவாய் மாடு.
ஆ ம்
ரெட்டை முதுகில் ஏற்பு அந்த ரெட்டை முதுகு மாடுண்ணா.
ம்
ஹெவி சைஸான மாடு, சுழி சுத்தமான மாடுண்ணா.
ஓகே. ஜாடிக்கெலாம் எப்படி இருக்குண்ணா?
தண்ணி தீனி அருமையாக இருக்கலாம்.
ம் ம்
நம்மள்ட்ட தீனிக்கு அதான் சொல்கிறேன்ல, தீனி பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல ஃபார்மில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா.
ம்
ஜ தட்டி தொட்டி வேணாலும் போட்டு எடுத்துக்கலாம்.
ம்
புல்லு வேணாலும் போட்டு மேய்ச்சி பார்த்து கூட பிடிச்சிக்கலாம். நான் ஃபார்ம்லேருந்து எல்லாத்துக்கும் Guarantee கொடுக்குறோம் நம்ம.
ம் எல்லாத்துக்கும் Guarantee தான் நம்ம.
ஆமாண்ணா.
ம் கறவைக்கும் சரி, தீனி தண்ணி தீனிக்கு.
மாடு தரமான மாடு. எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இங்கே ஃபார்ம்லேயே செக் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா.
ம் ம் உடனே அவசரத்துக்குலாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை.
ஒன்றும் பயப்பட தேவையில்ல. ஆ ஆமாம், எப்படி நான் வந்து நான் ஃபார்மில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லா செக் பண்ணி பொறுமையாக பார்த்து கூட எடுக்கலாம்.
ரூம் இருக்குது, ரூமில் தங்கி பார்த்து நான் ஃபார்மில் எடுத்துக்கலாம்.
ம்
ஆனால் கண்ணு போட்ட மாடாக இருந்தால் பால் பீசி எடுத்துக்கலாம்.
ம் ம்
சென மாடாக இருந்தால் நம்ம தண்ணி தீ தொட்டி எப்படி சாப்பிடுது, புல்லு எப்படி சாப்பிடுது நம்ம செக் பண்ணி எடுத்துக்கலாம் ஃபார்ம்லேருந்து.
ம் ம் ம்
அப்புறம் தான் நான் ஃபார்ம்லேருந்து கொடுத்துட்ருக்கோம் கஸ்டமருக்கு.
ம் நல்லா செவலையில் அமைஞ்சிருக்கு.
அதான் செவலையில் ஜெர்சி ஜெர்சி கிராஸான மாடுண்ணா.
இதுக்கு இதுக்குன்னே ஒரு தனி ஆடியன்ஸ் இருக்காங்க நம்ம பண்ணைக்கு.
ஆமாண்ணா ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா.
செவலில் தான் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து இந்த மாடு வந்து நல்லாவே இருக்கும்.
தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ம் ஓகே.
மாடு தரமான மாடுண்ணா. அடுத்த பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஆறு புல்லு ரெண்டாம் நீத்துனா.
ம்
இதுவும் பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் சிந்து கிராஸான மாடுண்ணா.
ம் ஓகே.
சுழி சுத்தமான மாடு. ரெண்டாயிரம் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு லிட்டரு கறவை வரும்ண்ணா.
சரிண்ணே.
ஆறு புல்லு ரெண்டாம் நீத்து. இன்னும் இருபது நாள் ஆகும்ண்ணா கண்ணு பாட.
ம் ம் ஓகேண்ணா.
சுழி சுத்தமான மாடுண்ணா. நான் ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா இது பட்ஜெட் மாடுண்ணா.
ம்
இந்த வாரம் தான் நம்ம பட்ஜெட் ஃபார்முக்கு பட்ஜெட் மாடு வந்திருக்கு.
கடைசி ஒரு மூணு வாரமாக பட்ஜெட் மாடே இல்லை.
இல்லை இருந்தாலும் நான் ஃபார்முக்கு பட்ஜெட் மாடு வந்துருக்கண்ணா.
ம்
இது நல்லா காம்பு வருஷம் மடி செட்டுண்ணா. ரெட்டை முதுகு மாடுண்ணா.
ம்
மாடு நல்லா நச்சின்னு இருக்குண்ணா மாடு. போட்டு குறுங்கால் மாடு.
ம் நல்லா பத்து வருஷத்துக்கு வச்சுருக்கலாம் உங்களை தாராளமாக.
பத்து வருஷத்துக்கு வச்சுருக்கலாம்ண்ணா.
ம்
ஜெர்சி கிராஸில் இந்த மாதிரி லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ம்
சுழி சுத்தமான மாடு, ரெண்டாம் நீத்தான மாடுண்ணா.
ம்
தண்ணி தீனிக்கு அருமையாக இருக்குண்ணா.
ம்
யார் வேணாலும் பீசிக்கலாம். குணமானத்தில் அருமையாக இருக்கும்.
ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, சுழி சுத்தமான மாடுண்ணா.
சரிண்ணே.
நான் அடுத்ததாக போகக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் தான்.
ம் ம்
செவலையில் செம்பூசுண்ணா. குவாலிட்டியான மாடுண்ணா. இருபத்தஞ்சி லிட்டரு கறவை வரும்ண்ணா. நம்ம இருபத்தி மூணு லிட்டரு கறவை Guarantee கொடுத்து கொடுக்கலாம்.
சரிண்ணே. ம் நல்லா செக்கத்தான மடியாக இருக்குண்ணே.
செக்கத்தையான மாடுண்ணா.
ம்
ஜெர்சி கிராஸ்ண்ணா. தண்ணி தீனிக்கு மாடு குணமனத்தில் நல்லா இருக்குண்ணா.
ம் ம்
இருபத்தஞ்சி லிட்டரு கறவை வரும்ண்ணா. நம்ம ஒரு இருபத்தி மூணு லிட்டரு கறவை Guarantee கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா. ஹெவி சைஸான மாடு, நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா.
ஓகேண்ணா.
சு சுத்தமான மாடு, எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ஷன் ஆகணும்.
ம்
ஜெர்சி ஜெர்சியில் செவலை செம்புத்தில் லைக் பண்ணுவோம், தாராளமாக லைக் பண்ணலாம்.
ம்
லட்சுமி கிடாசமான மாடு.
ம்
ஆறு ஆறு பொருள் ரெண்டாயிரத்து சுழி சுத்தமான மாடுண்ணா.
ம்
கிராஸ் பீடான மாடு, எல்லாம் வெயில் கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகும்.
ம்
குவாலிட்டியில் குறை கிடையாது, தரமான மாடுங்க.
ம்
குணமானதுக்கு தீனி தண்ணிக்கு மாடு அருமையாக இருக்கணும்.
ஓகேண்ணா.
தண்ணி தீனிக்கு பிரம்மாண்டமாக இருக்கும்.
ஓகே.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
சரிண்ணா.
தேவைப்படுறோம் டிஸ்பிளேல இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ரேட்டில் என்ன பண்ண அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
டிகிரி ஃபேட்லாம் பிரம்மாண்டமாக இருக்கணும்.
ம்.
அதனால் எறும்பு பால் மாதிரி திக்னஸ் ஃபேட் விழுவணும்.
ம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் பீடான மாடுனா.
ம். ஓகேண்ணா.
மீச கொம்பில் அமைஞ்சிருக்குதுண்ணா.
ம்.
ஆறு புல்லு ரெண்டாயிரம் நீத்து ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டரு கரை வரும்ண்ணா.
ம். ம்.
மாடு நல்லா கிராஸ் பீடான மாடு, சுழி சுத்தமான மாடுண்ணா.
ம்.
ஹெச்எஃப்ல எல்லாம் கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகணும்.
ம்.
தண்ணி தீனிக்கு மாடு பிரம்மாண்டமாக இருக்கும். காட்டு மேய்ச்சலே வளர்ந்த மாடுண்ணா.
ஓகே. நல்லா அரை மடி தான் வச்சிருக்கிற மாதிரி இருக்கு.
சு அரை மடி தான் வச்சிருக்குன்னு மூணு மடி வைக்கல.
ம்.
இருபத்தி ரெண்டு லிட்டரு கறவை Guarantee கொடுத்து கொடுக்கலாம்.
சரிண்ணா.
ஹெச்எஃப்ல கிராஸ் பீடான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு.
ம். சரிண்ணா.
இன்னும் ஏழு ட்ரெஸ்ஸுக்கு வச்சுருக்கேன். அன்றைக்கி கண்டிப்பாக நாளைக்கு போகிற பொருள் கிடையாது.
ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, நரம்பு த நரம்பு தரப்போகிற நல்லாயிருக்கு.
ஓகேண்ணா.
மாடு தரமான மாடு.
ம்.
தேவைப்படுறோம் டிஸ்பிளேல இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ரேட்டில் என்ன பண்ணி அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ம்.
நான் இந்த வாரம் நம்ம பண்ணையில பார்த்தீங்கன்னா கடைசி மாடுனா.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ்ன்னு சொல்லுவாங்க, ஹெச்எஃப் கிராஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகேண்ணா.
ஆறு புல்லு ரெண்டாம் நீத்து, செம்பூத்து வெள்ளை மாடு, நல்லா குவாலிட்டியான மாடு, ரெட்டை முதுகு மாடு.
ம். ம்.
நல்லா காம்பு அடிச்சு பாருங்க, அடிக்கு ஒரு காம்பு.
ம்.
இன்னும் இருபது நாள் ஆகும் கண்ணு போட.
ம். சரிண்ணா.
ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டரு கறவை Guarantee கொடுத்து கொடுக்கலாம். கருங்காம்பில் அமைஞ்சிருக்காங்க.
ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடு, கிளிக்கொம்பில் அமைஞ்சிருக்காங்க.
ம்.
மாடு தரமான மாடுனா.
ம்.
தண்ணி திணிக்கு அருமையாக இருக்கும்.
ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, கறவைக்கு நல்லாயிருக்கும். எறும்பு பால் மாதிரி டிகிரி ஃபேட்லாம் சூப்பராக வரும்.
ம்.
ஒன்றும் பயப்படுறதில்ல, எல்லாம் கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகும்.
ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடுனா.
ஓகே.
தேவைப்படுறோம் டிஸ்பிளேல இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரேட்டில் முன்ன பண்ண விலையில் அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ம்.
மூணு மாடு அஞ்சு மாடு ஒட்டுக்கா எடுக்கிறதாலும் ரேட்டில் முன்ன பண்ண அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
ஒரு மாடு எடுத்தாலும் அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம். ஃபார்ம்லேருந்து
ஓகே. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது.
ஃபிக்ஸடில் எதுவுமே கிடையாதுண்ணா.
ம்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி எதுவுமே ஃபிக்ஸட் ரேட் எதுவுமே சொல்லி கொடுக்குறதில்ல.
ம். ம்.
ரேட்டில் பார்த்தீங்கன்னா முன்ன பண்ண அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம். ஆனால் ஒட்டுக்க மான்
ம். தரம் எந்த அளவுக்கு இருக்குண்ணா? இப்போ ரேட்டு வந்து சில பேர் வந்து அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது எப்படின்னா ஃபீல் பண்ணலாம். தரம் எந்த அளவுக்கு இருக்குண்ணா?
நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா தரத்தில் குவாலிட்டியில் ஃபஸ்ட்டாக இருக்கணும், மெயினாக இருக்கணும்.
ம். ம்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா என்றைக்கும் தரமாக இருக்கணும், நம்பர் ஒன்னாக இருக்கும்.
ம். ம்.
குவாலிட்டியில் எதுவும் குறை சொல்ல முடியாது.
ம்.
குவாலிட்டியில் குறை இருந்ததுன்னா நம்மளை கேட்கலாம்.
ஓகே.
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். பொருள் தப்பு இருந்தாலும் மாற்றி கொடுத்துருவோம்.
ம்.
காம்பு தப்பு மா தப்புனா மாற்றி கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏதாவது முன்ன பின்ன தப்பு அப்படின்னா நம்ம ம். ம்.
மாடில் பார்த்தீங்கன்னா Guarantee உண்டு. காம்புக்கு நாத்தாலைக்கு Guarantee உண்டு.
ம்.
நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு கறவை சாப்பாடு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு கறவை வரும்.
ஓகேண்ணா. ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க கையில் தான் இருக்குது.
ம்.
நாளை காம்பில் பால் வரல நாத்தால தான் Guarantee கொடுக்கலாம். அதுக்கு மாடு நல்லா தரமான மாடாக ஃபார்ம் நல்லா செக் பண்ணி கொடுத்து தான் நான் கொடுத்துட்ருக்கேன் ஃபார்ம்லேருந்து.
ஆ. ஆனால் வந்து எடுக்கும் போதே வந்து எல்லாத்தையும் செக் பண்ணியே காமிச்சிருங்க. ம்.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு மாடு நாற்பது மாடு நான் ஃபார்மில் இருக்கணும்.
ம்.
நான் ஃபார்ம் இருக்கிற இடம் லொக்கேட் பார்த்தீங்கன்னா Sanjay dairy farm பார்த்தீங்கன்னா Salem மாவட்டம் Vazhapadi.
ம்.
Vazhapadi bus stand back side நான் ஃபார்ம் அமைச்சிருக்கேண்ணா.
சரிண்ணா.
நான் ஃபார்முக்கு கரெக்டாக எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் பேக் சைடுண்ணா, நேர் சந்துண்ணா.
ம்.
ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டேஷன் ரயில்வே ட்ரெயினில் வந்தால் ரயில்வே ஸ்டேஷன் பேக் சைடு ஆப்போசிட்னு அப்படியே ஃபார்ம்னா.
சரிண்ணா.
வந்துட்டு கால் பண்ணால் பிக்கப் பண்ணிக்குவோண்ணா.
ஓகேண்ணா. இது வந்து டைரெக்டாக வரவங்களுக்கு, வர முடியாதவங்க இருக்கலாம்.
வர வர முடியாத சுச்சுவேஷனுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ கால் மூலியமாக நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா திருச்சிக்காரங்களுக்கு திருச்சி கஸ்டமர் வாங்க வர முடியாதுப்பா அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
இவங்க வந்து வீடியோ கால் மூலியமாக நம்ம பேசி அட்வான்ஸ் போட்டிருக்காங்கண்ணா.
எத்தனை மாடு கேட்டிருக்கேண்ணா?
ரெண்டு மாடு கொடுத்துருக்கணும் அவங்களுக்கு.
ரெண்டு மாடு.
ஆமாண்ணா, வீடியோ கால்லே காமிச்சோம்.
நம்ம வீடியோ காலில் வந்து ஒரு மாடுனா கூட அனுப்பலாம்.
ஒரு மாடு அனுப்பலாம், அஞ்சு மாடு அனுப்பலாம்ண்ணா.
ம்.
அதான் எதுவும் கணக்கே கிடையாது.
ம்.
இவ்வளோ தான் வாங்கணும் அவ்வளோ தான் வாங்கணும் கிடையாது.
அப்படிலாம் கணக்கு கிடையாதுண்ணா. அவங்க சத்துக்கு உண்டானது என்னமோ நம்ம ஃபார்ம்லேருந்து கொடுத்துட்ருக்கோண்ணா.
ஓகே ஓகே. ஸோ ம்
ரேட்லேயும் சரி மாட்லேயும் சரி எல்லாம் இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புண்ணா.
ம் டிரான்ஸ்போர்ட் டிரான்ஸ்போர்ட் வந்து அவங்க பார்த்து தனியாக வந்துடும்.
டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் தனியாக வந்துடணும். அவன் தனியாக வந்துடும். அவங்க லொக்கேஷன் எக்ஸாக்ட் லொக்கேஷன் அனுப்பினா நம்ம ஃபார்ம்லேருந்து கொடுத்துடலாண்ணா.
ஆ ஓகே. ஆனால் வீட்டில் வந்து இறங்குற வரைக்கும் நீங்கள் Guarantee, உங்கள் பொறுப்பு தான்.
ஆமாண்ணா. ஆ Guarantee. ஆமாம், எங்கள் பொறுப்பு தாண்ணா.
சேஃபாக எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் வந்து எங்கே இருந்தாலும் கொடுத்துடலாம்.
இறக்கி ஆமாம் ஆமாண்ணா.
சரிண்ணா. இப்போ இந்த வாரம் மட்டும் பதிமூணு மாடு மட்டும் அவைலபிளாக இருக்குது.
பதிமூணு மாடு தான் அவைலபிளாக இருக்குது.
ம் ஓகேண்ணே.
ஆமாம், மீதி எல்லாமே சேல் ஆகிடுச்சுண்ணா.
இப்போ யாராவது மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து உடனே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இருக்கிற மாடில் உங்களுக்கு பிடிச்ச மாடு எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். வர முடியலன்னா நீங்கள் வீடியோ கால் மூலியமாக கூட வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாண்ணா.
ஓகேண்ணா. அடுத்தடுத்த வாரங்களையும் நம்ம பண்ணைக்கு எத்தனை மாடுங்க வருது அப்படின்றத பார்ப்போம்.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா. ம்.
Thank you.